வணக்கம் Mr_tkp_vlogs. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா திருத்துறைப்பூண்டி பிறவி மருதீஸ்வரர் கோவிலில். நம்மளோட சிவராத்திரி இங்கேருந்து தான் இப்போதைக்கு ஆரம்பிச்சது. ஃபுல்லாகவுமே கூட்டம், உள்ளே போகிறதுக்கே இடம் இல்லாத அளவுக்கு அவ்வளோ கூட்டமாக இருந்தது. கண்டிப்பாக யார் யாரெல்லாம் இங்கே திருத்துறைப்பூண்டி பெரிய கோயிலுக்கு வந்தீங்களோ அவங்களாம் ஒரு கமெண்ட், ஒரு like பண்ணுங்கள். உங்களோட அனுபவத்தையும் ஷேர் பண்ணுங்கள். அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே கொடி கம்பத்தையும் நந்தியும் பார்த்துட்டு உள்ளே போக ஆரம்பித்தோம். உள்ளேயுமே பாருங்களேன், நிறையா பேர் உட்காந்துருக்காங்க. பரதநாட்டியம் நடந்துகிட்ருக்கு, அதெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. அவ்வளோ கூட்டம். நடுவில் கேப் வழியால் நம்ம வந்து உள்ளே வந்து சாமியை பார்க்க போகணும். பார்ப்போம் உள்ளே சாமியை பார்க்க முடியுதா எப்படின்னு. உள்ளேயும் போயாச்சு. உள்ளேயும் சுத்தமாக இடம் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஃபுல் கியூ போயிட்டுருக்கு, சுற்றி சுற்றி கியூ போயிட்டுருக்கு சாமியை பார்க்குறதுக்கு. இருங்க போய் சாமி பார்த்துட்டு வருவோம். சிவராத்திரிக்கு மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக தான் இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய ஸ்க்ரீன் போட்டு இங்கே அம்மன் சாமிக்கு பார்க்குற என்ட்ரன்ஸ் கிட்ட வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போவோம், அம்மனை போய் பார்த்தா தரிசனம் பண்ணிட்டு வருவோம். இங்கே கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. ஃபுல்லாமே உட்காந்துருக்கிறது எல்லாமே சிவன் தலத்தில் தான் உட்காந்துருக்காங்க. இது அம்மனோட சன்னதி. இங்கே கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. திருத்துறைப்பூண்டி மட்டும் இல்லாமல் திருத்துறைப்பூண்டி சுற்றி உள்ள மக்கள் அனைத்துமே இங்கே தான் வராங்க. அடுத்து நம்ம போன கோவில் தண்டலச்சேரி. திருத்துறைப்பூண்டிலேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் கிட்ட உள்ள கோவில் இது. இது ஒரு பாடல் பெற்ற தலம். இங்கே கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப பழமையான கோவில் தான் இதுவும். அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் மட்டும் அங்கங்கே உட்காந்துருக்காங்க. சில பேர் வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்காங்க. கோவில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பழமைன்னு. இந்த கோவிலில் கும்பாபிஷேக வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. சீக்கிரம் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
இது கருவுற மாதிரி தான் கலப்புறாங்க.
அதான் ஏற்கனவே இருந்ததை இப்போ மாற்றி
திருவண்ணாமலை
இந்த இடத்துல இருக்க பாரு. இதான் நான் ஃபஸ்ட்டு டைம் இந்த கோவிலுக்கு போகிறது. ஆலத்தம்பாடிலேருந்து ஒரு 200-250 மீட்ரு முன்னாடி இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போமா. இது கொஞ்சம் பழமையான கோவில் மாதிரி தான் இருக்குது. கும்பாபிஷேக வேலைகள் நடக்கிற மாதிரி தெரியுது. சுற்றி உள்ள எல்லா கோவிலுமே இப்போ கும்பாபிஷேக வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அப்படியே போயிட்டு சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு வெளிப்பிரகாரம் சுற்ற ஆரம்பித்தோம். இங்கேயும் ஓரளவு கூட்டம் இருக்குது. ஏரியா மக்கள்லாம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல திருப்தியான சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சுற்றிகிட்டு இருக்கோம்.
அது பழையங்குடி போயிட்டு அப்படியே கச்சனம் வந்துட்டு வருவோம்.
இந்த கோவிலை எல்லாருமே பார்த்துருப்போம். திருக்காரவாசல். திருத்துறைப்பூண்டிலேருந்து திருவாரூர் போகிற பாதையில் ஒரு எஸ்பெண்ட் மாதிரி இருக்கும். அதுக்கிட்ட இந்த கோவில் தெரியும். பக்கத்துலேயே நல்ல பெரிய குளம் இதெல்லாம் இருக்கும். வாங்க அப்படியே தரிசனம் பண்ண போவோமா? பாம்பு புத்து.
அந்த ரூட்டு வழியா தான் வருது.
இங்கிட்டு விளக்கு போடுறதுக்கு தனியாகவே செமையாக வச்சுருக்காங்க. ஃபுல்லாமே மேஜை போட்டு விளக்கேற்றுற மாதிரி கோவிலுக்கு ஆப்போசிட்டில் ரொம்ப தூரம் வச்சுருக்காங்க.
இது நல்ல ஐடியா இருக்குன்னு விளக்கு. அதான் நம்மளுக்கு இதான பக்கம்.
நல்லா இருந்தது பார்க்கவே அழகாக. இந்த கோவில் ஒரு சப்த தலங்களில் வரும். இங்கே விடங்கள் இருக்குது, பூஜை நடக்கும். வாங்க அப்படியே உள்ளே போவோமா? என்ட்ரன்ஸே செம்ம லைட்டிங்கோட செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கோவில் ஃபுல்லாமே நல்ல லைட்டிங்கோட அழகாக இருக்குது. மேலே பாருங்களேன், வாழைப்பூ சோளம் எல்லாம் வச்சு அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. பணக்கட்டு. அடுத்தது பணத்தில் அவ்வளோ டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. 100 ரூபா, 200 ரூபா, 50 ரூபா, 10 ரூபா எல்லாத்துலேயும். அடுத்தது பழங்கள் ஃபுல்லாமே வச்சுருக்காங்க. புடலங்காய், சுரைக்காய் எல்லா பழம். பார்த்திங்களா, பண மாலை எவ்வளோ அழகாக இருக்குது. இது பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது. எல்லாம் பளபளன்னு நோட்டு மின்னிட்டு இருக்குது. அநேகமாக பேங்க்லேருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் புது பணமாகவே இருக்குது. இந்த கோவிலுக்கு அதிக மக்கள் கூட்டம் வர காரணமே இது மாதிரி டிசைன் பண்ணி வைக்கிறது தான். ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்களேன், இது பண இதாலே மாலை எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. இதை ஃபுல்லாகவுமே வேடிக்கை பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சாமியுமே தனித்தனி டிசைன் பண்ணி அழகாக வச்சுருக்காங்க. இது வாழைப்பூவில் பின்னாடி விநாயகருக்கு வச்சுருக்காங்க. உண்மையிலே அவ்வளோ அழகாக இருக்குது எல்லாமே. வெளித்தோற்றத்தை பாருங்களேன், பக்கத்துலேயே குளம் இது. அடுத்து அங்கேருந்து கிளம்பி பக்கத்தில் போகிறப்ப குன்றியூர்னு ஒரு ஊர். திருவாரூர் போகிறதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் ஒரு கோவில் தெரிஞ்சுது. சரி உள்ளே போய் பார்ப்போம்னு பார்த்தோம். இதுவும் நல்ல பழமையான கோவிலாக தான் இருக்குது. கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அப்படியே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வருவோம். வாங்க உள்ளே போவோமா? ஓம் நமச்சிவாய சிவாய நமக. நம்ம போகிறப்ப தீபாரத்தனை நடந்தது. போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளிப்பிரகாரம் சுற்றணும். வெளியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது, அதையும் அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு தெரியுதா தனியாக விசாலாட்சி அம்மாள் விஸ்வநாத சுவாமி கோவில்.
தூக்கம் வரணும்னா
இதுக்கு அடுத்தது நம்ம போக விடம் புலிவலம். புலிவலம்னா நீங்கள் பெருமாள் கோவில்னு நினைக்காதீங்க.
நானே ரொம்ப நாளா போன வாட்டி தான் தெரிஞ்சது.
புலிவலம் பெருமாள் கோவிலுக்கு ஒட்டியே ஒரு சிவன் கோவில் இருக்குது. இதுவுமே ரொம்ப நாள் கழித்து தான் எனக்கே தெரியும். இதே மாதிரி டைங்களில் தான் எனக்கே தெரிஞ்சுது. போனோம், உள்ளே போயிட்டு சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேயும் நிற்கிறதுக்கு இடமே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் கூட்டம் உட்காந்துருந்தது. இப்படியே உள்ளே போய் சாமி தரிசனத்தை பண்ணிடுவோம் அப்படின்ட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வர வேண்டியதான். பார்த்தீங்களா, அபிஷேகத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க.
எல்லாம் ரெடி.
அபிஷேகம் ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
எல்லா கோவிலும் கும்பாபிஷேகத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு.
மூணாம் பூஜையா?
ஆமா.
நாயன்மார்கள் சிலை. அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வருவோமா? சிவராத்திரி அதுமா சிவனை பார்க்காம இருக்க முடியுமா? அதுவும் திருவாரூர் சிவனை காணாமல் இருக்க முடியுமா? வந்தாச்சி திருவாரூருக்கு. ஆரூரா தியாகேசா என்ற கோஷத்தோடு உள்ளே போனோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஏரியாவிலையுமே கூட்டம் இருக்குது. அவ்வளோ கூட்டம் உட்காந்துருந்தாங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே போகிறப்ப அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு.
காள பைரவனாய் மத யானையை பிளந்து திருவழுவூர் வீரட்டீஸ்வர.
சாமியை தரிசனம் பண்ண மிகப்பெரிய கியூ நின்னுது. சரி, நம்ம டைம் இருந்தால் அப்புறமா போய் பார்ப்போன்னு கோவிலை சுற்ற ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த கூட்டம் எவ்வளோ தூரம் நிற்கிது?
ஃபுல் கூட்டம். எங்கேயாவது உட்காரலான்னு பார்த்தோம். இருந்தாலும் எல்லா சாமியும் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வந்துடுவோம்னு கிளம்பியாச்சு. இந்து சமய அறநிலையத்துறை நடத்தும் கச்சேரி நடந்துகிட்டு இருந்தது.
கடைசியில் பிரசாதம் கிடைச்சிட்டு எங்களுக்கு.
இந்த கூட்டத்தை பார்க்க ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. மக்கள்கிட்ட பக்தியும் அதிகமாக இருந்தது தெரிஞ்சது. சின்ன வருத்தம், எல்லாமே சாப்பிட்டுட்டு அதே இடத்துல அப்படியே போட்டுட்டு போயிட்டாங்க. நன்றி, வணக்கம்.